ஒரு ஆசிரியர் தனது மாணவர்களின் எழுத்துக்களை திருத்திக் காத்திருந்தாள். கூடவே கணவரின் பார்வை உண்மையை வெளிப்படுத்தியது. ஒரு மாணவன் தனது பெற்றோரின் ஸ்மார்ட் போனுக்கான ஆழமான ஆசையை விவரிக்கிறான். அவருக்கு வழங்கும் நிதானம் கவனமும் இன்றைய உலகில் அவசியம். பெற்றோர்கள், உங்கள் குழந்தைகளால் பாதிக்கப்படுவேன் என்ற எண்ணத்தை வெல்லாமல் அவர்களுடன் காலம் செலவிடுங்கள். இது அவர்களுக்கும் உங்களுக்கும் இடையிலான உண்மையான அன்பை வளரும். முன்னோர்களின் கருத்து பெண்களுக்கு சொத்து பங்குகள் வழங்க வேண்டாம் என்றது அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் தந்தையின் சொத்தில் நிலையான ஆதரவை கொடுக்கவும் உள்ளது. பங்குகள் பிரிக்கும்போது மக்கள் உறவுகளை குண்டாக்குவதற்கான உள்ளடல் ஏற்படும். அதனால் பெண்களுக்கு ஆதரவு இல்லாமல் போகாமல் இன்னும் அனுபவிக்க வேண்டிய உடன்படிக்கைகள் உருவாகின்றன. எனவே நமது முன்னோர்கள் பெண்களுக்கு உரிமையை திருப்பி இதற்காகவே இந்த உயிருக்கூறாகிய செலவுகளை உருவாக்கினர். அந்த அழகான ஐஸ் வண்டியில் ஓடிய அந்த சிறுவன் ஏன் எல்லாம் அவன் மனதில் கொண்டு எப்படி அந்த குளியல் அசவை தோற்றம் கொண்டிருந்தான். அந்தச் சிரிப்புடன் அருகே வந்து வெள்ளை பாலை போல உருண்டை உடையாந்து அவன் குரலில் எதிர்த்தறிதலுக்கு ஆண்ணா வந்தவன். ஏனெனில் அவர்களின் பழக்கங்கள் இங்கு இன்னும் என்பது இச்சேயர் போல கிதக்கும் ஐஸ்டுக்கும் அந்தவள குடும்பத்தின் அச்சம் பெரிதாகவே இருக்கிறது. மாடு போல் வளர்ந்து வேலையின்றி வீடு வந்த நாகேந்திரன் விரட்டிக் கொண்டிருந்தது. மனைவி மீண்டும் வேலைக்கான வாய்ப்பு கண்டது. பேங்கில் செக்யூரிட்டி வேலைக்காக போவதாக அறிவித்தாள். மேனேஜரிடம் பேசும் போதும் தமது அனுபவத்தை ஒழுங்காக உணர்ந்தது. போலீசால் பிடிக்க முடியவில்லை எனச் சொல்லி சந்தோஷமாக எடுத்த சிரிப்பில் நிலை கொண்டு வந்தான். வாழ்க்கையின் இன்பம் மற்றும் சோகங்களை சமாளிக்க நாகேந்திரன் புதிய சாத்தியங்களை நாடுகிறான். திருமணமில் முன்னேற்றம் பெற்று இருக்காத ஆண்கள் தங்கள் வாழ்க்கையை விடுதியில் பட்டியலிக்கின்றனர். அதே நேரத்தில் திருமணமில் செயற்கை தவிர்ந்த பெண்கள் அனைவராலும் அனாதையாக கருதப்படுகின்றனர். இவை ஒருவர் தனக்கென ஒரு துணையாக இருப்பின் வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையும் என்ற எண்ணத்தை கொண்டிருக்கின்றனர். இருவரும் சமுதாயத்தின் ஒரு பகுதியில் ஆதரவற்றவர்கள் போலவே கடந்து செல்கின்றனர். நட்சத்திராவின் பயணம் ஒலிகள் வியாபித்த வகையில் எதிர்காலம் குறித்து நம்பிக்கைகளை கிளர்ந்தது. அவளின் கண்களில் கனவுகள் மேகமாறுதல் கொண்டு உன்னதத்தை பெறுவது குறித்து எண்ணிக்கைகள் பரவியது. புதிய துணிச்சலிடம் உள்ள நெருக்கடிகள் அவர் முன் வழங்கவும் பயணம் உறவுகளின் சங்கடங்களை நிறுத்தும் நம்பிக்கை உருவாக்கின. துருவேந்திரனுடன் உறவுகளின் வழி வாழ்வின் புதிய முயற்சிகளை எதிர்கொள்வதற்கு உலகமெல்லாம் அழுத்தமளிக்க வேண்டும்.